கோடி வகை பேரு உன்னை தேடி வரும் பாரு, வாழ்வு தரும் மண்ணை அவள் காத்திடுவாள் முன்னை. பாதையிலே போகையிலே தோன்றுவாள், சோகமுனை தீண்டையிலே தேற்றுவாள்.
பச்சை புடவக்காரி இச்சையருளும் தாயே, பாதாளம் ஆகாயம் ஆளுவாள். பச்சை புடவக்காரி அச்சமெதையும் மாற்றி பாராளும் மீனாட்சி ஆகிறாள்.
மதுரையில் ஒரு ராணி மனங்களில் வருவாய் நீ, பூவுலகம் யாவையும் நீ காக்கிறாய். தின தினம் உனை தேடி வருபவர்களும் கோடி, தீராத சோகங்களை தீர்க்கிறாய். ஏதேதோ தோற்பு நீதானே காப்பு, மாறாதோ மாட்டிவிடும் பாவமே, நீ பாராய் ஓடிவிடும் யாவுமே.
பச்சை புடவக்காரி அச்சமெதையும் மாற்றி பாராளும் மீனாட்சி ஆகிறாள்.
கோடி வகை பேரு உன்னை தேடி வரும் பாரு, வாழ்வு தரும் மண்ணை அவள் காத்திடுவாள் உன்னை.
நான் சொல்றத நல்லா கேட்டுக்குங்க. வாரா வாரம் வெள்ளிக்கிழமை தோறும் மீனாட்சிக்கு 12 நெய் விளக்கு போட்டு கும்பிடுறது தான் எனக்கு தெரிஞ்ச சிறந்த வழிபாடு.
அது நீங்க செய்யறதுனால உங்களுக்கு வசதியா தெரியல. ஓய், நான் சொல்றேன், வெள்ளிக்கிழமை காலையிலையும் மாலையிலையும் லலிதா சகஸ்ரநாம சொல்லி மீனாட்சிக்கு பாலாபிஷேகம் செஞ்சு பாருங்க.
ம். ஆஹா.
அவ அருள் எப்படி கிடைக்குதுன்னு தெரிஞ்சுப்பீங்க.
ஆ.
அவ்வளவுலாம் எதுக்கு செய்யணும்?
ம்.
மீனாட்சியை நினைச்சு அடிப்பிரதட்சணம் பண்ணுங்க போதும். அப்படி இல்லையா அன்னை மீனாட்சியை நினைச்சு புஷ்ப அலங்காரமும் அபிஷேகமும் பண்ணுங்க. மனம் குளிர்ந்து சகலமும் தருவா.
ஆ ஆ.
தெரிஞ்சுக்கிட்டேலா இப்படி சொல்றாள்னு?
ரொம்ப நல்லது.
நான் கூட இதெல்லாம் செஞ்சதில்லையே. உண்மையிலேயே அவளுக்கு பிடிச்ச வழிபாடுன்னா எதன்னு சொல்றது ஒன்றும் புரியலையே தாயே.
ஐயா வணக்கங்க ஐயா.
வணக்கம்மா.
மீனாட்சி அம்மனை கும்மறத பத்தி நிறைய வழிமுறைகளை சொல்றாங்க. நானும் இங்க கூட்டி பெருக்கிட்டு தான் இருக்கேன் தினமும். அதை நினைச்சாதான் ரொம்ப கஷ்டமா இருக்கு. மீனாட்சி அம்மன் இவங்க சொல்ற மாதிரி முறையெல்லாம் செஞ்சாதான் நல்லா வைப்பாங்களா?
அப்படிலாம் ஒன்றும் இல்லைம்மா, கவலையப்படாதீங்க. அந்த மீனாட்சியோட அருள் எல்லாருக்கும், இங்க இருக்கிற எல்லாருக்கும் இருக்குமா.
சரிங்கய்யா, ரொம்ப நன்றிங்கய்யா.
சரிங்களா? ஆ சரிம்மா.
எது சிறந்த வழிபாடு என்ற குழப்பம் வந்துவிட்டதா?
தாயே. ஆமாம் தாயே, ஒரு சின்ன குழப்பம்.
அதோ நான் காட்டும் காட்சியை பார்.
மாமா சொல்லுங்க மாமா.
ட்ரெயின் கரெக்டாக போச்சாப்பா?
இல்லை மாமா, ட்ரெயின் லேட்டு தான், பரவாயில்ல. ஒரு 11 மணி வாக்கில் ஹாஸ்பிட்டல் போயிடுவேன்.
ஆ சந்தோஷ், சென்னை நம்ம ஊர் மாதிரி இருக்காது.
ம்
பணத்தோட போற பார்த்து போ. அங்க யாரையும் நம்பிடாத. ராத்திரி நேரம் ஜாக்கிரதையா போகணும், சரியா? டேய், பணத்தை கையிலே வச்சிட்டு இருக்காத. போனதும் 5 லட்சத்தை ஆஸ்பத்திரியில் கட்டிடு.
ம்
அப்பாவுக்கு ஒன்றும் ஆகாது, அம்மாவை பார்த்துக்க. தைரியமா இருடா. டேய் மாமா இருக்கேன்டா. இன்னும் ஒரு 2 நாள்ல மாமா அங்க வந்துருவான்டா. ம் சரியா?
ம்
டாக்ஸி வந்துச்சா?
இல்லை மாமா, பக்கத்தில் தான் காட்டுது, வந்துடும்.
டேய் சந்தோஷ், பார்த்து பாத்திரம்.
சரி மாமா, ஃபோனில் சார்ஜ் கம்மியாக இருக்குது, நான் ஹாஸ்பிட்டல் போயிட்டு கூப்பிட்றேன்.
ஆ சரி சரி சரி, வச்சிரு வச்சிரு, மாமா வச்சிரேன்டா. ஆ.
சரி மாமா. ஹலோ ஹலோ, இங்கே ஹலோ.
தம்பி வாங்க தம்பி, அந்த பேக் கொடுங்க.
இல்லை, இது ஏன்ட்டே இருக்கட்டும்.
அட குடுங்க தம்பி, நானா சுமக்க போறேன், வண்டி தானே சுமக்க போகுது.
இல்லை பரவாயில்லைங்க, என்கிட்டயே இருக்கட்டும்.
அட குடுப்பா, குடு, அது பாட்டுக்கு பத்திரமா இருக்கும், ஒன்றும் பயப்படாத.
சார் சார் இல்லை சார், சார் என்கிட்டயே இருக்கட்டும் சார். சார் சார் வேணாம் சார். சார் பேக் என்கிட்டயே இருக்கட்டும் சார். சார் சார் சொன்னால் புரியாதா சார் உங்களுக்கு?
பரவாயில்ல பரவாயில்ல, வண்டியில ஏறுப்பா, ஏறு தம்பி, அர்ஜென்ட்டா எனக்கு வேலை இருக்கு தம்பி.
ஹலோ பேகு சொல்லிட்டே கேட்க மாட்டேங்கிறீங்க. ஏசி போடலைங்களா?
ஏசி ஓடுறது தெரியலையா? ஏசி அவ்வளோதான் வரும்.
சார்ஜர் இருக்கா?
சி பின்னா
ஆ
அது மட்டும் இல்லை.
தம்பி, வண்டி சினிமா ஷூட்டிங்லாம் ஓடும், அதான்.
சந்தோஷ், உனக்கு ஒன்றும் ஆகாது. எத்தனை பேர் வந்தாலும் சமாளிக்கிற வீரமும் தைரியமும் உன்கிட்ட இருக்கு. புது இடம் புது ஊர்னு பயப்படாத. நீ கராத்தில் பிளாக் பெல்ட் வாங்கினவன். இல்லை வேணாம், இப்படி யோசிக்கிறத முதல்ல நிறுத்து. தைரியமாக இரு, பார்த்துக்கலாம்.
தம்பி, ஆப்பில் எவ்வளோ காட்டுது?
ஆ 300. ஹலோ, இப்போ எதுக்கு ட்ரிப்பை க்ளோஸ் பண்ணீங்க?
அந்த
சென்னை நம்ம ஊர் மாதிரி இருக்காது. பணத்தோட போற, பார்த்து போ. அங்க யாரையும் நம்பிடாத.
இப்போ எதுக்கு வேற ரூட்டில் போகிறீங்க?
தம்பி, எனக்கு எல்லா ரூட்டும் நல்லா தெரியும். ஆமா, நீ ராஜா ஹாஸ்பிட்டல் தானே போகணும்?
ஆமாம்.
அப்புறம் என்ன, கம்முன்னு உட்காரு, நான் கூட்டின்னு போய் விட்றேன். ஏய் வாங்கடா, சீக்கிரம் வாங்க.
இப்போ எதுக்கு காரை இங்கே நிறுத்துனீங்க? எதுக்கு வேற ஆளை ஏற்றுனீங்க?
கபாலி தம்பி பயந்துட்டான்டா.
தம்பி, உன்ன மாதிரி எங்களுக்கும் ஒரு அவசரம், அதான் நீ போற லொக்கேஷனுக்கு நாங்களும் போறோம்.
தப்பா எடுத்துக்காத பிரதர், எங்க ஆபரேஷன் முடிஞ்சு உன்னை பத்திரமா விட்டுட்டு தான் போவோம். ஃப்ரீயாரு.
ஆப்ரேஷனா?
சரி சரி, மெயின் ரோடு போகாத, வர ரைட்ல பூந்துரு.
அம்மா,
எங்கப்பா இருக்க? ஹாஸ்பிட்டல்ல உடனே 6 லட்சம் கட்ட சொல்றாங்கப்பா. சீக்கிரம் வாப்பா.
6 லட்சமா? என்கிட்ட 5 லட்சம் தானே இருக்கு. நிலம் அவ்வளோதாம்மா போச்சு.
முழு பணத்தையும் கட்டினாதான்ப்பா ஆபரேஷனுக்கு ரெடி பண்ணுவேன்னு சொல்றாங்க. காலையிலக்குள்ள ஆபரேஷன் பண்ணலன்னா காலையே எடுக்க வேண்டியிருக்குன்னு சொல்றாங்கப்பா.
அம்மா அழாதம்மா, வந்துட்டு இருக்கேன். நான் எப்படியாவது கொஞ்ச நேரத்தில் சீக்கிரமா வந்துடுறேம்மா.
அந்த கால் வலிக்கு காரோட்டி தான்ப்பா உன்னை படிக்க வச்சாரு. நம்ம குடும்பத்தையும் காப்பாத்தினாரு. ஏதாவது பண்ணி அவரை காப்பாத்தணும்ப்பா.
சரிம்மா, கண்டிப்பாக காப்பாற்றிடலாம்மா. வச்சிடுறேன்.
என்னவாம்பா?
அதெல்லாம் உங்களுக்கு எதுக்கு தேவையில்லாத விஷயம்? நீங்கள் வண்டியை மட்டும் ஒழுங்காக ஓட்டுங்க.
என்ன தம்பி கேட்டா பதில் சொல்லாம எகிர்ற?
டேய் விட்றா, தம்பி ஏதோ டென்ஷன்ல இருக்காப்ல.
சந்தோஷ், நீ வெயிட் பண்ணாத.
இதோ கட்டிடுறோம் தம்பி, இதோ இப்ப வந்துருவான்.
சீக்கிரம் கட்டுங்கம்மா. உடனே ஆபரேஷன் பண்ணாதான் உங்க வீட்டுக்கார காப்பாற்ற முடியும்னு டாக்டர் சொன்னார்ல.
ஆமா.
என்னமாம்மா அப்புறம் நம்மளுக்கு ஒன்றும் தெரியாதும்மா. இங்க பாருமா, வேற ஆஸ்பத்திரிக்கு போறதுன்னா உடனே கிளம்பி போயிருங்க.
ஐயோ அப்படி இல்லைங்க, நான் கண்டிப்பா கட்டிடுறேங்க. என் வீட்டுக்கார காப்பாத்தி கொடுங்க, காப்பாத்தி கொடுங்க சார்.
பாத்துக்கங்க, அவ்வளோதான். டேய் தம்பி என்னன்னு பாருடா.
நீங்கள் தொடர்பு கொள்ளும் எண் சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டுள்ளது. தயவு செய்து சிறிது நேரத்திற்கு பிறகு தொடர்பு கொள்ளவும்.
சார் சார், நாளைக்கு
பண்ணிடுவேன் sir. Sir please sir. Sir எனக்கு வீடு இங்கே தான் சார், பக்கத்தில் தான் சார்.
ஏம்பா அந்த வண்டியை மடக்கு.
சரி நீ போயா.
நிறுத்துங்க நிறுத்துங்க.
நைட் பெட்ரோல் லைன் 206 லைனுக்கு வாங்க. இன்ஸ்பெக்டர் தனபாலன் லைனுக்கு வாங்க.
Inspector Dhanapalan here.
Koyambedu to Maduravoyal ரூட்ல ஒரு ஹெல்ப் ரெக்வெஸ்ட் பதிவாகி இருக்கு. விக்டிம் பேரு சந்தோஷ், கார்ல போயிட்டு இருக்காரு. Vehicle number TN 12 Q 9495, white colour Etios. தான் கடத்தப்பட்டிருக்கிறதா 30 செகண்ட் பிஃபோர் மெசேஜ் பண்ணியிருக்காரு. விக்டிமோட ஃபோன் சுவிட்ச் ஆஃப்ல இருக்கு. கடைசியா தொடர்பு கொண்ட டவர் வளசரவாக்கம் காட்டுது. கார்ல அக்யூஸ்ட் 3 பேர் இருக்காங்க. வெப்பன்ஸ் வச்சிருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. உடனே ஆக்ஷன்ல இறங்கி விக்டிமை ரெஸ்கியூ பண்ணுங்க. கார் ரெஜிஸ்டர்ட் ஆன நேம் கபாலி. Over over.
வண்டி எடுங்க, வண்டி எடுங்க, வண்டி எடுங்க, வண்டியில இருங்க.
ஏமா, இந்த ஐசியூ பேஷண்ட் அட்டெண்டர் நீ தானம்மா?
ஆமாம்மா.
அவங்களுக்கு மெடிசன் எதுவும் வாங்கிட்டு வரலையா?
இதோ வாங்கிடுறோம்மா.
ஏமா, எல்லாம் கீழே மெடிக்கல் இருக்குமா. கீழே போய் பணத்தை கட்டிட்டு முதல்ல சீக்கிரம் போய் மெடிசனை வாங்கிட்டு வாங்க.
இதோ போறேம்மா, போறேன்.
அவருக்கு ஐவி எல்லாம் போடணும்.
சரிங்கம்மா.
ட்ரிப்ஸ் வேற போடணும்.
நீங்கள் தொடர்பு கொள்ளும் எண் சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டுள்ளது. தயவு செய்து சிறிது நேரத்திற்கு பிறகு தொடர்பு கொள்ளவும்.
சந்தோஷ்க்கு என்ன ஆச்சு? பணத்தோட வரேன்னா பணத்தோட வந்துட்டு இருந்தான் சார் என் புள்ள. எங்க போனானே தெரியல. போனை கூட எடுக்கல சார்.
இல்லம்மா, ஃபோன் ஏதாவது சிக்னல் இல்லாம இருந்திருக்கும். இருங்க, கொஞ்ச நேரம் பார்ப்போம். இருங்க, அமைதியா இருங்க.
அவன் இந்த ஊருக்கு வேற புதுசு சார். எதுவுமே தெரியாது சார். ஆளுங்களை பத்தி கூட தெரியாது சார் அவனுக்கு.
அழுகாதீங்கம்மா, அழுகாதீங்க. இருங்க, என்னன்னு பார்ப்போம், இருங்க.
டேய் கபாலி.
ஏய் இறங்கடா, வண்டியை விட்டு கீழே இறங்கடா.
சார் சார் எதுக்கு சார் சண்டை பிடிக்கிறீங்க? சார் விடுங்க சார். சார் நான் என்ன சார் பண்ணேன்? சார் சார் நாங்கள் அவசரமாக போகணும் சார்.
யாரா எங்க சந்தோஷ்?
சார் நான் தான் சார் கம்ப்ளைண்ட் பண்ணேன்.
டிக்கெட் தர, டிக்கெட் தர, போய் எடுத்துட்டு வா.
பணத்தை பிடிக்க டிக்கியில் போட்டாங்க சார்.
ஐயோ சந்தோஷ்,
சார் சார் பாருங்க சார், பாருங்க சார்.
என்ன சார், என்ன பிரச்சனை?
சந்தோஷ், என்னடா போலீஸ்லாம் வந்திருக்கு, உனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையா?
அம்மா இல்லைம்மா.
சார், எதுக்கு சார் பசங்களை பிடிச்சி வச்சிருக்கீங்க? இவங்க என்ன தப்பு பண்ணாங்க
வண்டியில் வந்த பையனை கடத்தி பணம் பறிக்க பார்த்தானுங்க. அந்த பையன் தான் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கான்.
சார்? இதுல ஏதோ பெரிய குழப்பம் நடந்திருக்கு சார்.
என்னடா பிரச்சனை?
இவங்க அப்பாவுக்கு ஆக்சிடென்ட் ஆகி இதே ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்கு சார்.
அப்படியா?
அவருக்கு பிளட் தேவைன்னு சொன்னதுனால தான் கொடுக்குறதுக்கு இந்த பசங்களை வர வச்சிருக்கேன் சார். எழுதி முடிச்சிட்டேன் சார்.
படிங்க.
தமிழ்நாடு சுற்றுலா வாகன ஓட்டுநர் சங்க புதுக்கோட்டை கிளை உறுப்பினர் திரு குமரன் என்பவர் சென்னை ஏர்போர்ட் சவாரி வந்தார்.
சரி
வரும் வழியில் விபத்து ஏற்பட்டதின் காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு அவருக்கு ஆபரேஷன் செய்ய B negative blood தேவை என்ற செய்தி எங்களுக்கு வாட்ஸ்அப் குரூப்பில் வந்ததால் அவசரம் கருதி இதே ஆஸ்பத்திரிக்கு சவாரியாக வந்த பாதிக்கப்பட்ட குமரனின் மகனுடன் நான் அனுப்பிய எங்களது சங்க உறுப்பினர்களும் பயணம் செய்ய நேரிட்டது. அது திரு குமரனின் மகனால் தவறாக புரிந்து கொள்ளப்பட்டு காவல்துறையிடம் புகார் தெரிவித்து விட்டார். தற்போது சூழல் சுமூகமாகிவிட்டது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். ஓகேங்க?
சரிங்க.
சரி
சந்தோஷ் வந்து கையெழுத்து போடுமா.
வாப்பா.
நீங்கள் 3 பேரும் வந்து கையெழுத்து போடுங்க.
25,000 ரூபா பணம் இருக்கு. எல்லாம் நம்ம பசங்க கலெக்ட் பண்ணி கொடுத்தது தான். நடந்த எதையும் அவங்க பெருசாக எடுத்துக்கல. உங்கள் வீட்டுக்காரும் ஒரு டிரைவர் தானே. ஒரு டிரைவருக்கு டிரைவர் ஒத்தாசையாக இருக்கட்டும்னு நினச்சி தான் எடுத்துக்கிட்டாங்க. அதை யூனியன்லையும் பேசியிருக்கேன். வேணுங்கிற பணம் ஏற்பாடு பண்ணி தரேன்னு சொல்லிட்டாங்க. நாளைக்கு ஆப்ரேஷன் நல்லபடியாக முடியும். நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க. இந்தாங்க வாங்கிக்கங்க. அப்புறம் சென்னையில் தனியாக இருக்குமேனு எந்த வருத்தப்படாதீங்க. நாங்கள் இருக்கோம், எங்கள் பசங்க இருக்காங்க. உங்களுக்கு என்ன உதவி வேணும்னாலும் செய்வாங்க. சரியா?
அண்ணே, இப்போ அந்த அண்ணனுக்கு எங்கே இருக்காங்க?
ஆ
அண்ணே,
டேய் சுரேஷ், இங்க போடுறா, நம்ம துப்பறியும் சிங்கம் வந்திருக்காரு.
அண்ணே, என்ன மன்னிச்சிருக்கடு, என்ன மன்னிச்சிருக்கடு.
என்ன தம்பி?
டேய்
நான் தப்பு பண்ணிட்டேனே.
டேய்
எங்க அப்பாவை காப்பாத்துவதுக்கு தெரியாம நான் தப்பு பண்ணிட்டேடா. என்ன மன்னிச்சிருக்கடா, சாரிடே.
அழாதடா. டேய், இது உன் தப்பு இல்லடா. எங்க தோற்றம் இந்த பேச்சு எல்லாத்தையும் பார்த்தா எல்லாருக்கும் தோன்றதுதான். இது என்ன எங்களுக்கு புதுசாடா? எல்லாம் பழகி போச்சுடா. நானும் தான் தப்பு பண்ணிட்டேன். உன்கிட்ட விஷயத்த சொல்லி இவனுங்களெல்லாம் வண்டியில ஏத்திருக்கணும். அது எனக்கும் தோணாம போச்சே. உன் இடத்துல நான் இருந்திருந்தாலும் இதாண்டா செஞ்சிருப்ப. வருத்தப்படாத. அப்பாவுக்கு ஆபரேஷன் நல்லபடியா முடியும், ஒன்னும் கவலைப்படாத. இதோ காலையில முண்டக்கன்னியம்மன் கோவிலுக்கு போவோம்னு சொல்லியிருக்கான். உங்க அப்பாவுக்காக தான்டா போறோம், கவலைப்படாத. டேய் அழாதடா, அழாத. நிச்சயமா அந்த அம்மன் காப்பாத்துவா, சரியா? கோவிலுக்கு போயிட்டு குங்குமத்தோட வரோம். டேய் டேய் அழாதடா, அழாத. உனக்கு சென்னையில 3 அண்ணனுங்க இருக்காங்க. தைரியமா இரு. அம்மா தனியா இருப்பாங்க, நல்லா பாத்துக்கோ. எங்களுக்கும் டயர்டா இருக்கு, நாங்களும் கிளம்புறோம், சரியா? டேய் எதுக்கு அழுகுற? சிரி சிரி, எவ்வளவு அழகா இருக்க. சரியா, வரட்டுமா?
தம்பி பாய்.
பத்திரமா போ. பாய்.
அந்த ஓட்டுநரும் அவர் நண்பர்களும் செய்ததுதான் சிறந்த வழிபாடு. துன்பத்தில் இருப்பவரின் கண்ணீரை துடைப்பது 1000 பாலபிஷேகத்திற்கு சமம். 2000 முறை லலிதா சஹஸ்ரநாமம் சொல்வதற்கு சமம்.
அவங்க செஞ்ச வழிபாடுக்கு பலன் கிடைச்சதா தாயே?
ஏன் இல்லை?
அந்த பையனின் அப்பாவிற்கு அது சிரமமான அறுவை சிகிச்சை. பிழைப்பதற்கே வாய்ப்பு குறைவு என்று மருத்துவர்களுக்கே தெரியும். இருந்தும் அறுவை சிகிச்சை நல்லபடியாக முடிந்தது. அவரும் பிழைத்துக் கொண்டார். மருத்துவர்களே ஆச்சரியப்படும் வகையில் அவர் மிக விரைவில் குணமானார். இதற்கெல்லாம் பின்னால் அவர்களின் தியாக உள்ளமும் வேண்டுதலும் இருந்தது. அந்த வழிபாடுதான் குணப்படுத்தியது. அவர்களின் அன்பின் அறத்தால் உள்ளம் மகிழ்ந்து நான் கொடுத்த பூஜா பலன் அது.
அப்படின்னா மற்ற வழிபாடுகள் எல்லாம் தாயே?
எல்லா வழிபாடுகளும் அன்பின் மிகுதியால் நிகழ வேண்டும். மனதில் அன்பு இல்லாமல், மற்றவர் மேல் அன்பு இல்லாமல் எனக்கு செய்யும் எந்த வழிபாடும் என்னை அடைவதில்லை. இந்த பிரபஞ்சத்தில் இருக்கும் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு உயிரும் நான் படைத்தது எனும்போது உண்மையான பக்தனுக்கு அவன் காணும், அவன் செய்யும் எல்லாம் எனக்கானதாக, என்னையே காண்பதாக இருக்கும். அவன் கோவிலுக்கு வரவேண்டியதில்லை. அவன் வேலையில், அவன் செய்யும் கர்மத்தில் எது செய்தாலும் அது எனக்காக செய்யப்படுகிறது எனும் விழிப்புணர்வில் ஒருவன் தன் வேலைகளை அன்போடு அறத்தோடு செய்து கொண்டிருப்பதும் சிறந்த வழிபாடே ஆகும். அவர்கள் செய்யும் ஒவ்வொரு நற்காரியங்களும் பூக்களாக என்னை வந்தடையும்.
புரிஞ்சுது தாயே.